சீக்கிரம் வேலையை முடிக்கணும், வெயில் மயக்கமே வந்துட மாட்டேங்குது.
அப்பா தூக்க முடியலையே, என்ன ஒரு வெயிட்டு, எவ்வளோ கஷ்டமாக இருக்கு. நம்ம ஏழையாக பிறந்துட்டோம், நாம் செஞ்ச பாவமோ என்னமோ தெரியல. அடுத்த ஜென்மத்திலையாவது நல்லா செல்வமாக வாழணும்.
புலம்பாம வேலை செய்வியா? சும்மா எப்ப பார்த்தாலும் புலம்பிக்கிட்டு.
சொல்கிறதுக்கு உனக்கு என்னையா வலிக்குது? என் உடம்பு இருக்கிற கஷ்டம் எனக்கு தெரியும். புண்ணு புண்ணா வலிக்குது, உடம்பே ஒன்றும் முடியல. வேலை செஞ்சாதானே வயிற்றுக்கு சாப்பாடு கிடைக்கும். என்ன பண்ணுறது? எம்சாண்ட் கொட்டினது போதும், அடுத்து செங்கல் எடுத்துட்டு வாங்க, வேலை அப்படியே கிடக்குது. சரிங்கம்மா, மேஸ்திரி கொட்ட சொன்னார், அதுதான் நாங்கள் கொட்டிட்டு இருந்தோம். இனிமேல் நாங்கள் செங்கல் எடுத்துட்டு வந்து போடுறோம்மா. இனி வேலை மலு மலுன்னு ஆயிடும். நீங்கள் அரைகுறையாக இருக்குன்னு தானே விட்டு கவலைப்படுறீங்க, கவலைப்படாதீங்க. ம் சரி, வேலையை சீக்கிரமாக முடிச்சு கொடுங்க. சரிங்கம்மா, வேலை மலை மலை நீ எப்படி கட்டடம் எழுந்திருக்குதுன்னு மட்டும் பாருங்க. நீங்கள் நினச்ச மாதிரியே தை மாதம் வீடு குடி போயிடலாம். அம்மா வலிக்குதே, இடுப்பெல்லாம் வலிக்குதே, தண்ணி வேணுமே.
என்னாச்சு என்னாச்சு? காலையிலே உடம்பு முடியலன்னா சாப்பிட வேலை இல்லை. எழுந்திரிமா, எழுந்திரி. வெயில்ல வேலை செய்யறது அதுவுமா வெயிட்டை வேற தூக்கிட்டு நடந்தது, இன்னும் சாப்பிடாம வேற கிடந்தது, மயங்கிட்டாளே பாவம், எவ்வளோ கஷ்டப்படுறா. வா வா வீட்டுக்கு வா, கொஞ்சம் ரெஸ்ட் எடு, வா கொஞ்சம் படுத்துரு. உனக்கு சாப்பிட வீட்டில் ஏதாவது இருக்கான்னு பார்க்குறேன். என்ன செய்யறது?
அம்மா அம்மா என்னம்மா ஆச்சு? அம்மா என்னம்மா ஆச்சு உங்களுக்கு? காலையில் நல்லா தானம்மா போனீங்க? அம்மா என்னம்மா ஆச்சு? அம்மா ஏதாவது பேசுங்கம்மா. அம்மா எனக்கு பயமா இருக்குமா, ஏதாவது பேசுங்கம்மா. என்னம்மா ஆச்சு? அம்மா எழுந்துறீங்கம்மா. அம்மா அம்மா எனக்கு எதுவும் ஆகலை, பயப்படாத. நான் சாப்பிடாம இருந்ததுனால மயங்கி விழுந்துட்டேன். அம்மா இருங்கம்மா, நான் உங்களுக்கு போய் கஞ்சி இருந்தால் பார்த்து எடுத்துட்டு வரேம்மா. அம்மா பயப்படாதீங்கம்மா, இதோ உங்களுக்கு போய் உடனே போய் ரெடி பண்ணி எடுத்துட்டு வரேம்மா. வீட்டில் என்ன இருக்குன்னு பார்க்குறேம்மா. நீங்கள் ஏம்மா சாப்பிடாம போனீங்க? இப்போ மயங்கி விழுந்துட்டீங்க பாருங்கம்மா. இதோ கஞ்சி இருக்குமா, சோறு வச்ச கஞ்சி இருக்குமா, அதை குடிங்கம்மா. அம்மா அப்பா, அம்மாவை எழுப்பி விடுங்கப்பா. அம்மாவால முடியாம படுத்திருக்காங்கப்பா. இருமா, என்னால முடியலம்மா, நானே பொறுமையா எழுந்திருக்கிறேம்மா. அப்பா, அம்மா முடியலையே. அம்மா குடிங்கம்மா, இன்னும் கொஞ்சம் குடிச்சுக்குங்கம்மா. அம்மா இன்னும் கொஞ்சமா குடிங்கம்மா. அம்மா நீங்கள் படுத்துக்கோங்க, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க. குட்டிமா எங்கம்மா? ஆளே காணுமே. அம்மா, அம்மா, என்னம்மா ஆச்சு உங்களுக்கு? அம்மா எழுந்திரிங்கம்மா. அம்மா என்னம்மா ஆச்சு? ஏங்கம்மா இந்த மாதிரி படுத்திருக்கீங்க? எனக்கு ஒன்றும் இல்லை குட்டிமா.
இப்ப எப்படி இருக்கு உனக்கு உடம்பு? பரவாயில்லையா? கஞ்சி குடிச்சியா? என்ன பண்றது, ஏழைங்களா பிறந்துட்டோம், கஷ்டப்படணும்னு இருக்கு. நீயும் கூட சேர்ந்து கஷ்டப்படுற.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, பரவாயில்லைங்க. இதில் என்ன இருக்கு, நம்ம குடும்பம் தானே.
ராணிக்கு என்னாச்சு? ஏதோ மயக்கம் போட்டுட்டு விழுந்துட்டான்னு சொல்றாங்களே. நல்லா தானே பேசிட்டு வேலை பார்த்துட்டு இருந்தா. என்ன ராணி ஆச்சு? ஏதோ மயக்கம் போட்டுட்டேன்னு சொன்னாங்க. என்ன ராணி ஆச்சு? உடம்புக்கு என்னாச்சு? செங்கல் போட்டுட்டு ஊண்டியாமே, ஒன்றும் அடிக்கடி படலைல்ல?
கவலைப்படாத ராணி, இந்த இதை வச்சு செலவு பார்த்துக்கோ. ஹாஸ்பிட்டலில் போய் உடம்ப பாரு, நல்லா சத்தாக சாப்பிடு.
Hi friends, Barbie Chutti T V சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து பார்க்கலாம்.